மே ஒன்று அது நடிகர் அஜித்தோட பிறந்தநாளை தான் இத்தனை வருடமாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட பிறந்தநாளாக இருந்தாலும் கூட எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அன்றைய நாள் நம்ம karthik subbaraj இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவர இருக்கிற retro படத்தை பற்றி தான். ஏன்னா அந்த retro மே ஒன்றாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது உலகம் முழுக்க. இப்போ இந்த retro படத்தை பற்றி நமக்கே தெரியும், சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டு தேவை. அதுவும் சாதாரண ஹிட்லாம் கிடையாது, மிகப்பெரிய வெற்றி. இதற்கு முன்னாடி வந்த kanguva வந்து ஃப்ளாப்பு, அதுவும் ரெண்டரை வருஷம் கேப்பு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இந்த retro படம் மிக முக்கியமான படமாக பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் மே ஒன்றாம் தேதி retro ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கூலி ரிலீஸ் ஆக போகுது, குட் பேட் ரிலீஸ் ஆக போகுதுன்னு விதவிதமான ஏகப்பட்ட வதந்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லாமே வதந்திகள் மட்டும்தான். இப்போது சோலோவாக retro மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது, மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ள போகுது அப்படிங்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் அவர் படம் வந்தாலும் கூட எங்கள் படத்தை நாங்கள் இறக்குவோண்டா அப்படின்னு ஒரு படம் ரொம்ப ரொம்ப கெத்தா தில்லா இறங்குது. அந்த படத்தின் பெயர் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் நம்ம சசிகுமார் தான் ஹீரோ, சிம்ரன் ஹீரோயின். ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற பிளாக் ஹியூமர் ரொம்ப ரொம்ப ஜாலியான படமாக அந்த படம் உருவாகிருக்குது. இந்த படம் தான் மே ஒன்றாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எவ்வளோ பெரிய ஹீரோ ஆப்போசிட்டில் வந்தாலும் சரி, கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம படத்தை தாராளமாக அதே தேதியில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அவங்களோட கான்ஃபிடென்ட் வந்து ரொம்பவே பாராட்டத்தக்க உரியது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஏற்கனவே பெரிய பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஆப்போசிட்டில் சின்ன படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட retro பிளாக் பஸ்டர் அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்குது. நிச்சயமாக அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.